ஓம் அமிர்தேஸ்வரி நமக, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு நம்மளே ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான உண்மை சம்பவத்தை தான் பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் சந்திரகுமார் அப்படின்றவர் அம்மாவை பார்க்கறதுக்காக பம்பாயிலிருந்து வர்றார். அதாவது பாம்பே சொல்லுவோம் இல்லையா, அங்கேருந்து வர்றார். அப்போ அம்மா அப்பதான் வந்து ரூமுக்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு பிரம்மச்சாரியை பார்த்து அம்மா எப்போ வருவாங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவர் வந்து என்ன நீங்கள் வந்து மலையாளம் பேசுறீங்க அப்படின்னு, எங்களுடைய பூர்வீகம் மலையாளம் தான், ஸோ ஆனால் நான் பம்பாயில இருந்து இப்போ அம்மாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. எப்படி உங்களுக்கு அம்மாவை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, நான் மும்பையில் இருக்கும்போது ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு நபர்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தேன். அவரும் கேரளா தான். அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு புத்தகத்தை பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது அதில் அம்மாவுடைய புகைப்படத்தை பார்த்துட்டு யாருன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அவர் ரொம்ப குடிகாரராக இருந்தாராம். அவரால் அவருடைய குடும்பமே ரொம்ப பாதிப்படைஞ்சுதான். அப்போ அவருடைய சகோதரர் அம்மா கிட்ட வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போன உடனே அம்மா அவரை தொட்டு பார்த்த உடனே அவருக்கு வந்து அந்த குடிக்கணும் அப்படின்றத தாட்டே வராம போயிடுச்சாம். இந்த விஷயத்த சொன்ன உடனே இறைவன் தான் இவரை எனக்காக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் அட்ரஸ் கேட்டு உடனே வந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட சொல்றாரு. திரும்ப கேட்கிறாரு, அம்மா வருவாங்களா வந்துருவாங்களான்ட்டு. அப்ப சுவாமிஜி சொல்றாரு, அம்மா எப்ப வருவாங்கன்னு தெரியாது, பட் கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்பதான் அறைக்கு போன தாய் நேரா அந்த பையன்கிட்ட வந்து ஆல்ரெடி தெரியும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சவங்களை பார்க்க வருவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பையன்கிட்ட வந்து தனியா கூட்டிட்டு போய் ஒரு தென்னை மரத்துக்கு அடியில உட்காந்து அந்த பையன்கிட்ட பேசும்போது அந்த பையன் உண்மையை சொல்றாங்க. அம்மா எனக்கு ஒரு தங்கச்சி, அவ ரொம்ப சுட்டியா இருப்பா, எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாமா, நல்லா பழகக்கூடிய ஒரு பொண்ணு. திடீர்னு அவ எங்ககிட்ட பேசுறதெல்லாம் நின்று போச்சு. நாங்க என்ன நினைச்சோம், அவளுக்கு சரி சும்மா பேசாம இருக்க போலான்னு நினைச்சோம். ஆனா போக போக அவ சாப்பிட்ற சாப்பாடு, நைட்டு தூக்கம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா போகும்போது அப்புறம் ஒரு ரெண்டே வாரத்துல அவ மெலிஞ்சு போய் ஒரு மோசமா மாறிட்டா. என்னன்னு பார்த்தா அவளுக்கு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டா, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டா. சில பேர் அவளுக்கு பேய் பிடிச்சதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொல்லும்போது அம்மா வந்து கவலைப்படாதே மோனே, அவளுக்கு சீக்கிரம் சரியாயிடும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விபூதியை பிரசாதமா கொடுத்தாங்களாம். அப்ப அவர் மூணு நாள் ஆசிரமத்துல தங்கியிருக்காரு. மூணாவது நாள் ஆசிரமத்தை விட்டு கிளம்பும் போது அம்மா பிரம்மச்சாரி கையில ஒரு கல்கண்டு கொடுத்து அவன் கிட்ட கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. இவரு பாதி தூரம் போயிட்டாராம். அதாவது அந்த கப்பல் அங்க போட் இருக்கும் இல்லையா, அதை தாண்டி போகும்போது பிரம்மச்சாரி அவரை பார்த்து பின்னாடியே இந்த போட்ல இன்னொரு போட்ல போகும்போது நில்லுங்க அம்மா உங்களுக்கு பிரசாதம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கையில கொடுத்தாங்களாம். அப்போ அந்த கல்கண்டை எடுத்துட்டு போயிட்டு அவங்க தங்கச்சி கிட்ட, அவர் தான் தங்கச்சி பைத்தியம் பிடிச்சவங்களாச்சே, தங்கச்சி கிட்ட கொடுக்கலான்னு கதவை திறந்த உடனே அவங்க தங்கச்சி ஓடி வந்து அம்மா கொடுத்த கல்கண்டியை கையில கொடு அப்படின்னு கேட்டாலாம். இவளுக்கு ஒரே ஆச்சரியம் ஆயிடுச்சாம், என்ன இவன் தெளிவா பேசுறா அப்படின்னும் போதுதான் அந்த பொண்ணு சொல்றாளாம், அம்மா மூணு தடவை கனவுல வந்தாங்க, கதவை திறந்த உடனே உன் அண்ணன் கிட்ட நான் கல்கண்டு பிரசாதமா கொடுத்துருக்கேன், அதை வாங்கிக்கோன்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன்னு சொன்னாங்களாம்.
இந்த பையன் வீடு வந்து சேர்றதுக்குள்ளேயே அம்மாவுடைய கருணையால் அந்த பொண்ணுக்கு பைத்தியம் தெளிஞ்சிருச்சு.